வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முடி கொட்டுதல் பிரச்சனை, முடி கருப்பாக இல்லை, டாண்ட்ரஃப் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஹேர் ஆயிலை தான் இன்றைக்கி நம்ம தயார் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மூலிகையாக நம்ம இப்படி போட்டு இடிச்சு எடுக்கணும். இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு தான் இடித்து வச்ச அந்த மூலிகைகளை நம்ம அதில் போடணும். அதில் பச்சை கலரில் இருக்கும் இந்த ஆயில். தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிட்டிங்கன்னா டாண்ட்ரஃப் பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில். வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுதல் பிரச்சனை, முடி கருப்பாக இல்லை, டாண்ட்ரஃப் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஹேர் ஆயிலை தான் இன்றைக்கி நம்ம தயார் பண்ண போகிறோம். இந்த ஹேர் ஆயில் தயார் பண்ணுறதுக்கு தேவையான மூலிகைகளை எடுக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அது ஒவ்வொரு மூலிகையை உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் ஆயில் தயார் பண்ணுறதுக்காக நம்ம முதல்ல எடுக்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஹேர் ஆயில் தயார் பண்ணுறதுக்காக இரண்டாவதாக நம்ம எடுக்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா சுகந்தி ஞவரை என்னும் கேசவர்தினின்னு பேர் இருக்குது. இதைத்தான் இப்போ நம்ம பொறிக்க போகிறோம். அடுத்த மூலிகை பார்த்திங்கன்னா பூவங்குருந்தல். இதே நம்ம ஹேர் ஆயில் பண்ணுறதுக்காக பயன்படுத்தணும். இது பேர் பார்த்திங்கன்னா பிள்ளைத்தாளி. இது ஒரு மிக அற்புதமான மருந்து ஹேர் ஆயிலுக்கு. பிள்ளைத்தாளி என்ற மூலிகை இது வந்து ஹேர் ஆயிலுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மருந்து. முடி கொட்டுதல் பிரச்சனைக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு மருந்து இது. இதையும் சேர்த்து தான் நம்ம அந்த ஹேர் ஆயில் தயார் பண்ண போகிறோம். இன்னொரு பொருளை நம்ம எடுக்கிறோம். இது வந்து இது பேர் வந்து பார்த்திங்கன்னா சீலாந்தி. இதனுடைய தளிர் இலை, இந்த மாதிரி இலையை தான் நம்ம எடுக்கணும். பெருவலம், பெருவலன்ற ஒரு மூலிகை தான் இதை பறிக்க போகிறோம். ஹேர் ஆயில் தயார் பண்ணுறதுக்கு மீண்டும் ஒரு மூலிகை நம்ம பொறிக்க போகிறோம். மிக அற்புதமான ஒரு மூலிகை. இதோட பேர் பூச்சட்டி.
இப்போது ஹேர் ஆயில் தயார் பண்ணக்கூடிய அனைத்து மூலிகைகளும் நம்ம பொறிச்சிட்டு வந்துட்டோம். இதை வந்து இனி இடித்து இதை வந்து எப்படி ஹேர் ஆயிலாக தயாரிக்க போகிறோன்றதை உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு மூலிகையாக நம்ம இப்படி போட்டு இடித்து எடுக்கணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச பொருட்கள் அனைத்துமே இடித்து எடுத்துருக்கோம். இது கூட வந்து நம்ம பார்த்திங்கன்னா கறிவேப்பிலையும் கற்பூரவல்லியும் சேர்த்துருக்கோம். இது வந்து இப்படி தான் எடுக்கணும். இதுக்கு சாறு தேவையில்லை. நம்ம இப்படி பச்சையாகவே இடித்து இப்படி தான் இது ஹேர் ஆயில் பண்ணணும். இப்போ ஒரு சின்ன குவான்டிட்டிக்காக தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நான் ஒரு அரை லிட்டரு ஆயில் தான் காய்ச்ச போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை கைப்பிடி போதும் எடுத்த மருந்துகள் எல்லாமே. இப்போ இது ஆயிலாக எப்படி தயார் பண்ணுறன்றது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம கோகனட் ஆயில் வந்து இதில் ஊற்றுறோம். இப்போ வந்து ஒரு அரை லிட்டருக்கு தான் நம்ம காய்ச்ச போகிறோம். இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு தான் இடித்து வச்ச அந்த மூலிகைகளை நம்ம அதில் போடணும். இதோட பதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகள் வந்து மணல் பத்தில் கரிஞ்சிரும். அப்போ வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து இந்த ஆயில் வந்து நம்ம வடிகட்டணும். இது பதம் ஆயிடுச்சு. நல்ல பச்சை கலரில் இருக்கும் இந்த ஆயில். இதோட இந்த கல்கம் இருக்கு இல்லையா, இந்த கல்கம் இது வந்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா தாரன் இருக்குல்ல, டாண்ட்ரஃப் பிரச்சனைக்கு வந்து மிக அற்புதமாக இது வேலை செய்யும். குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் மணி நேரத்துக்கு முன்னாடி என்னுடைய இந்த கல்கத்தை தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிட்டிங்கன்னா டாண்ட்ரஃப் பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். இப்போது இந்த ஹேர் ஆயில் செய்முறையை உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அனைவரும் இதை பயன்படுத்துங்க. மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.